அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது சித்தர் அகத்திய பெருமான் அருளிய வசியம் எட்டுக்கும் உரிய மிகவும் சக்தி வாய்ந்த வசிய மந்திரம். வசியம் செய்வதற்கான மந்திரத்தை அகத்தியர் பரிபூரணம் ஆயிரத்தி இருநூறு எனும் நூலில் பின்வருமாறு கூறுகிறார். கேளுடா வசியம் என்ற எட்டுக்குந்தான் கிருபையுள்ள மந்திரமது சொல்ல கேளு. வாழடா ஓம் பிரீங் அங் அங் டங் ஸ்ரீயும் கிளீயும் சுவாக என்று வளமையுடன் செபிக்கிறதோர் வரிசை கேளு. காலடா முக்கோணம் நடுவில் விந்து கருவாக லங்கெனவே சந்திர பீஜம். ஆளடா தான் எழுதி பூசை பண்ணி அன்புடன் மந்திரத்தை உருவே செய்யே. செய்யடா தினம் நூறு உருவே செய்தால் செம்மையுடன் வசியம் எட்டும் சித்தியாகும். மெய்யடா வசியமது சித்தியானால் மேன்மை பெற நினைத்ததெல்லாம் சித்தியாகும். ஐயனே புலத்தியனே உனக்காய்ச் சொன்னேன் கையடா அடக்கமது மெய்யாய்ச் சொன்ன கருணை வளர் வசியமதை கனிவாய்ப்பாரே என்று வசியம் செய்வதற்கான மந்திரத்தை அகத்திய பெருமான் தெளிவாக கூறுகிறார். வசியம் எட்டுக்குரிய மந்திரம், அதாவது சர்வவசியம், ராஜவசியம், புருஷவசியம், ஸ்திரீவசியம், மிருகவசியம், தனவசியம், சத்ருவசியம், லோகவசியம் ஆகிய எட்டு வகையான வசியத்திற்கும் உரிய மூலமந்திரமானது ஓம் பிரீங் அங் அங் டங் ஸ்ரீயும் க்ளீயும் சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வசிய மந்திரத்தை ஜெபிக்கும் முறையானது, முதலில் ஒரு காரியத்தகட்டில் முக்கோணம் வரைந்து அதன் நடுவே வட்டம் போட்டு அவ்வட்டத்தினுள் லங் என்று எழுத வேண்டும். பின்பு கலசம் தயார் செய்து கலசத்துடன் இந்த எந்திரத்தை வைத்து சிவப்பு நிற ஆடை அணிந்து கிழக்கு முகமாக பத்மாசனத்தில் அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி நூற்றி எட்டு உருவீதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஜெபித்தால் வசியம் எட்டும் சித்தியாகும். அதன் பிறகு நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் என்கிறார் அகத்திய பெருமான். நன்றி, வணக்கம்.